ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 8ஆம் திருமொழி. இது 6வது பாசுரம், திருமாலிரும் சோலை பாசுரம். வணங்கலில் அரக்கன் செருக்களத்து அவிய மணிமுடி ஒருபதும் புரள அணங்கெழுந்து அவன் தன் கவந்தம் நின்றாட அமர் செய்த அரிகள் தம் கோயில் பிணங்களில் நெடுவேய் நுதி முகங்கிழிப்ப பிரசம் வந்து இழிதர பெருந்தேன் மணங்கமிழ்ச்சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வாமட நெஞ்சே. வலங்கலில் அரக்கன் செருக்களத்து அவிய மணிமுடி ஒருபதும் புரள அணங்கெழுந்து அவன்தன் கவந்தம் நின்றாட அமர் செய்த அடிகள் தம் கோயில் பிணங்களில் நெடுவே நுதிமுகம் கிழிப்ப பிரசம் வந்து இழிதரப் பெருந்தேன் மணங்கமிழ் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மட நெஞ்சே. மட நெஞ்சத்தை கூப்பிடுறார். திருமாலிரும் சோலை சென்று பெருமானை வணங்குவோம் வான்னு ராமாவதாரத்தை பற்றி சொல்கிறார். வணங்கலில் அரக்கன், பணிவில்லாத அரக்கன், வணங்க செய்ய மாட்டான், வணங்காமுடின்னு சொல்லுவான் பாருங்க. அது மாதிரி வணங்கலில் அரக்கன் செருக்களத்து அவிய, செருக்களம்னா யுத்த களத்தின் அவிய அழிந்து போகும்படியாக, மணிமுடி ஒருபதும் புரள, அவனுடைய மணிமுடி அவனுடைய தலைகள் பத்தும் ஒரு புரந்து போகும்படியாக அம்பை செலுத்தினான் ராமன். வலங்கலில் அரக்கன் செருக்களத்து அவிய மணிமுடி ஒருபதும் புரள அணங்கெழுந்து அவன் தன் கவந்தம் நின்றாட. அவனுடைய கவந்தம், கவந்தம்னா தலை கை கால் இல்லாத இந்த டார்சோன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி பாடி. தலை இருக்க, தலை இல்லை, கால் இல்லை, கை இல்லை, அந்த பாடி எப்படி இருக்கும், அந்த டார்சோ. அது வந்து நின்றாட, அது ஏதோ அணங்கெழுந்து, அணங்கெழுந்துன்னா ஏதோ ஆவேசம் வந்த மாதிரியாக அவனுடைய தலை கை கால் இல்லாத அந்த முண்டம் பாடி உடல் நின்றாட அவர் செய்த அடிகள் தம் கோவில். இவ்வாறாக சண்டை செய்த அடிகளான ராமபிரானுடைய கோவில். புரியுறது உங்களுக்கு? புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அணங்கெழுந்து அவன் தன் கவந்தம். கவந்தம்னு சொன்னேன், தலை கை கால் இல்லாத அந்த டார்சோ அப்படிங்கிற அந்த பாடி, அந்த பாடியோட உடல் பகுதி, அதை கவந்தம். அது நின்றாட அவர் செய்த அடிகள் தம் கோவில். அவன் கோயில் எங்கே இருக்குது? பிணங்களில் நெடுவே நுதிமுகம் கிழிப்ப. பிணங்கள்னா ஒன்னோட ஒன்று பின்னின்னு இருக்கு. நெடுவைனா நீண்ட மூங்கில் மரங்கள். நுதி, அவளுடைய நுதினா அதனுடைய கூர்மையான நுனிப்பகுதி. முகம் கிழிப்ப, அது எதோட முகம் கிழிப்ப அப்படின்னா மலைத்தேன் சொல்லுவோம். இந்த மலையில் நிறைய தேன் கூடு கட்டியிருக்கும், புரிஞ்சுங்களா? அதுலேருந்து அதை போய் கிழிச்சிடுறது. இந்த நீண்ட உயர்ந்த மூங்கில் மரத்தின் கூர்மையான நுனிகள் அதை கிழிப்ப. பிரசம் வந்து இழிதர, இந்த தேன்லாம் இருக்குது பாருங்க, அங்கே தேனீக்கள்லாம் பறக்கிறது அங்கேருந்து. பிரசம் வந்து இழிதர பெருந்தேன் மணங்கமிழ் சாரல். அதாவது நீண்ட மூங்கிலினுடைய நுனிப்பகுதி மலை தேன் கூட்டில் போய் கிழிக்க தேனீக்கள் பறக்க. பிரசம் வந்து இழிதர, பிரசம்னா தேனீக்களின் கூட்டம், அது இழிதர பெருந்தேன், நிறைய தேன், மணங்கமிழ் சாரல். இது மாதிரியாக தேன் வாசனை அடிக்கக்கூடிய சாரல் சுற்றுப்புறமுடைய மாலிரும் சோலை வணங்குதும் வா மட நெஞ்சே. உங்களால் கற்பனை பண்ணியிருக்க முடியறதுன்னு நினைக்கிறேன். அதாவது பிணைந்து வளைந்து பிணைந்து வளர்ந்த நீண்ட மூங்கிலினுடைய நுனிப்பகுதி, மூங்கில் மரத்தினுடைய நுனிப்பகுதி மலைத்தேன் கூட்டை போய் கிழிக்க அங்கிருந்து இந்த தேனீக்கள்லாம் அங்கங்கே பறவை, பெருந்தேன் அங்கேருந்து ஒழுக, அதுக்கு தேன் அங்கேருந்து ஒழுக, அந்த மணம் வீசுகின்ற மாலிரும் சோலை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரியுதுன்னு நினைக்கிறேன். மாலிரும் சோலை வணங்குதும் மட வா மட நெஞ்சே. படித்து பார்க்கலாமா? வனங்களில் அரக்கன் செருக்களத்து அவிய மணிமுடி ஒருபதும் புரள அணங்கெழுந்து அவன் தன் கவந்தம் நின்றாட அமர் செய்த அடிகள் தம் கோயில் பிணங்களில் நெடுவே நுதிமுகம் கிழிப்ப பிரசம் வந்து இழிதர பெருந்தேன் மணங்கமிழ்ச்சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. இந்த அணங்கெழுந்து அவன் தன் கவந்தம் நின்றாட, ஏதோ அணங்கெழுந்துன்னா ஆவேசம் வந்த மாதிரின்னு அர்த்தம். அணங்கெழுந்து ஆவேசம் வந்த மாதிரி ஏதோ வந்து கட்டுப்படுத்தி, ஏதோ ஒரு ஆவியோ இல்லை ஏதோ ஒரு தெய்வமோ கட்டுப்படுத்தி உடம்பு ஆடுறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.